வர்றேன்னு ஆரம்பிச்சு முட்டியால் போடாதீங்க, சமணம் போட்டு உட்காரு, என்னென்ன வேலை. ஆனா ராதாசெல்வி, உன்னுடைய இந்த சாமி பாட்டை பார்த்து நான் மெய் மறந்து போய்விட்டேன்.
அப்படியா?
எனவே நீனும் சண்முகராசாவும் இந்த பாட்டை எழுதி கொண்டு திருமயம் கோட்டைக்கு கீழே அமர்ந்து விடுங்கள். வருங்கால சந்ததிகள் இப்படி ஒரு சாமி பாட்டை பாடிவிட்டார் ராதாசெல்வி என்று 4 பேர் பார்த்து 3 பேரு.
இது போங்க அம்மா.
ஹாஸ்டல்ல கோட்டமேட்டில் இதே வேலை.
சேனம் பூரா சிறங்கா இருக்கு.
அல்லிக்கண்ணு
வாடா. சின்ன சின்ன வண்ண குயில்.
கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா புதிதாக ஆனந்தம் புரியாத ஆரம்பம், புதிதாக ஆனந்தம் புரியாத ஆரம்பம், முத்தாடும் தென்முட்டு நானா
சின்ன சின்ன வண்ண கோயில்
கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா. மன்னவன் பேரை சொல்லி மல்லிகை சூடிக்கொண்டே
மன்மதன் பாடல் ஒன்று நெஞ்சுக்குள் பாடிக்கொண்டே
சொல்லத்தான் எண்ணியும்
இல்லையே பாசைகள்
என்னவோ ஆசைகள்,
எண்ணத்தின் ஓசைகள்.
மாலை சூடி மஞ்சம் தேடி, மாலை சூடி மஞ்சம் தேடி காமதேவன் சந்நிதி காண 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 சின்ன சின்ன வண்ண கோயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா. மேடைக்குள் காற்று வந்து மெல்லத்தான் ஆட கண்டே,
மங்கைக்குள் காதல் வெள்ளம் கங்கை போல் ஓட கண்டே.
இன்பத்தில் எல்லையோ
இல்லையே இல்லையே
அந்தியும் வந்ததா,
தொல்லையே தொல்லையே.
காலத்தோறும் கேட்க வேண்டும், காலத்தோறும் கேட்க வேண்டும், பருவம் என்னும் கீர்த்தனம் பாட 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 சின்ன சின்ன வண்ண கோயில்
கொஞ்சி கொஞ்சி கூவுதமா.
புதிதாக ஆனந்தம் புரியாத ஆரம்பம், புதிதாக ஆனந்தம் புரியாத ஆரம்பம், கூத்தாடும் தேன் விட்டு நாளல்லா நாளல்லா.
லா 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 லா.
ஓ
நான் அழைத்த காரணம் எவரு?
அன்பு சகோதரி, நமது இடத்துக்கு இவர் வந்திருக்காருமா? பிரம்மாவுடைய மைந்தன்
ஆ, அப்படியா அப்படியா?
நமது இடத்துக்கு வருகை தந்திருக்கிறார்.
இந்த சுவாமியை பார்க்கலாமா?
பார்க்கலாம், வாருங்கள் சுவாமி.
அழைத்து வாருங்கள். சுவாமி, அடியவள் வணங்குகிறேன். தலைவா தவ புதல்வா, தலைவா தவ புதல்வா வருகவே, உந்தல் தாமரை தாழ் பணிந்தே வாழ்கவே. நிலையான புகழ் கொண்ட கலை செல்வமே, நிறைவான குலக்குருவே, அருள் வெள்ளமே, நெடுங்காலமாய் வணங்காமுடி, நெடுங்காலமாய் வணங்காமுடி சுரகேசனை சுகம் காலை ஈரு நாழி ஆறு வெடி யார் வெல்வாரே விடையுமே. தலைவா தவ புதல்வா
தவ புதல்வா வருகவே
உருவில் குரல் நீயே, அறிவில் மலை நீயே, கருணை முகில் நீயே, கந்தனின் தமிழ் நீயே. அலைகடை ஏழையும் குடித்து அருந்தபடி இலக்கணம் அடித்து மல்லையின் மமதியை அடித்து வாதாபியின் ஆயுளை முடித்து வானவர் புகழும் மானிட நலனும் காணமும் தவமும் யானமும் பலனும் வேதமும் பாதமும் மோகமும் விளக்கன் மிகுந்த மரங்கள் வழங்க சிறுமியர்கள் பாதம் போற்று வணங்குகிறேன். நல்லாசிகள் பல கூற வேண்டும் சுவாமி.
திருமணத்து மும்முடியா தமிழ் என்ற தேவாமிர்தத்தை வார்த்து எம்மன மகள இன்பகதம் பாடி பண்பார் வளமந்து அன்பார் வட்ட ஆரங்கே எனது பக்கத்திற்கு மச்சி உனக்கான பொன்னான வாழ்த்து நான் தருவது இந்த மண்ணுக்குண்டான மரியாதை கொடுத்த பெருமைகளை சேர்க்கணுன்றதுக்காக.
Hello hello hello.
அதனாலே இந்த மண்ணுக்குண்டான பெருமையை கொடுத்த பெருமைகளை சேர்க்கணும். அதனாலே எப்படிப்பட்ட சிறப்போடு இருக்கா என்பதற்காக மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டொன்னு வச்சுக்கம்மா, வெள்ளக்கல்லு மூக்குத்தியும் பட்டுன்னு மின்னுதம்மா. மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டொன்னு வச்சுக்கம்மா, வெள்ளக்கல்லு மூக்குத்தியும் பட்டுன்னு மின்னுதம்மா. தேக்காட ஓடுற காவிரி வந்து சந்தங்கள் பாடட்டுமே, வடக்காட ஓடுற வைகையும் வந்து வாழ்த்துக்கள் பாடட்டுமே. ஏ ராசாத்தி நல்ல நேரம் வந்தது, யோகம் வந்தது, மாலைய மாத்திக்கம்மா.
காத்தி
மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டுன்னு வச்சுக்கம்மா, வெள்ளக்கல்லு மூக்குத்தியும் பட்டுன்னு மின்னுதம்மா.
இமண்ண தொட்டு வச்சுக்கமா.
கண்ணாடி வளகடும் கள்ளு வச்ச சிமிக்கியும் கண்ணான தங்கச்சிக்கு நாமாட்டுவே, அன்பில் தாளாட்டுவே.
அம்மாடி குமரியாய் என்னாலும் குழந்தையா என்னாலும் நான் எடுத்து சீராட்டுவேன், அன்பில் தாளாட்டுவேன். முத்தாட புல்லாக்கு முக்கோடு தாடாட, பொன்னான லோலாக்கு காதோடு குத்தாட, நெத்தி பொட்டு பூவோடு நீ வாழணும், நித்தம் நித்தம் நல்வாத்து நாம் பாடணும். மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டுன்னு வச்சுக்கம்மா, வெள்ளக்கல்லு முக்குத்தியும் பட்டுன்னு மின்னுதம்மா.
மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டுன்னு வச்சுக்கமா,
வாழ குலுங்கிட சீரெல்லாம் விடங்கிட சிங்கார பந்தலிலே கல்யாணமாம் தங்கமூர் கோலமாம். தஞ்சாவூர் கரகமும் பொய்க்காலு குதிரையும் முன்னாடி ஆடி வர ஊர்கோலமாம், காடில் ஊர்கோலமாம். மத்தாப்பு பூபானோ பட்டாசு கேட்டோடு மாப்பிள்ள பொண்ணுந்தா வந்தாச்சு ரோட்டோடு. பார்த்துதான் பாடாது பூங்காத்துதான் கண்ணு பாடும் ஆத்தாடி ஊர் பார்த்துதான். மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டுன்னு வச்சுக்கம்மா, வெள்ளக்கல்லு முக்குத்தியும் பட்டுன்னு மின்னுதம்மா.
கும்பிட்டுட்டு பொட்டுன்னு வச்சுக்கமா.
வாழ்க பல்லாண்டு மகளே, தாங்கள் வாழ வேண்டும். இந்த பூவுலகில் நிலையான பேரையும் புகழையும் எடுத்து எல்லா வல்ல முருகப்பெருமான் அருட்கருணையினாலும் தரணிகள் தமிழ் என்று நிலைத்திருக்கிறதோ அதுபோல் தங்கள் புகழ் என்று நிலைத்து நடக்க நாரதனின் வாழ்த்துக்கள் எப்பொழுதும் கொண்டு அப்படிப்பட்ட பெருமை இருந்தாலும் குளிட்ட விளக்கோடியா கோடி கோடி அந்த அலர்ந்த செந்தாமரை போன்ற நிந்த அழகு வதனம் மலர என்னை அகமது விட்டதை அன்பாக ஏற்றுக்கொண்ட நான் உனது பொழுகிற இகவாழ்வுக்கான சில கருத்துக்களை எடுத்துரைத்தால் கேட்பாய் என்ற நல்ல எண்ணத்தோடு தங்களை பற்றி விவரங்கள் அறிந்திருந்தாலும் தாங்கள் வாயார கூற நான் கேட்க வேண்டும் என்ற அவா. எனவே தங்களுக்கு உரிய பெருமையான நாடு எந்த நாடு என்ற விவரத்தை கேட்டுட்டு மற்ற விவரத்தை விவரமா பேசுவோம். அதனாலே நாடு பண்டு வீடி கற்கண்டு மொழி மாதே
வண்டி வெளி வண்டி வெளி கற்கண்டு மொழி மாதே,
நீங்கள் வாழ்ந்திருக்கும் நாடது சொல் போதியே.
ஞான நிலைதான் உணர்ந்த சுவாமி,
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி,
ஞான நிலை ஞான நிலைதான் உணர்ந்த சுவாமி.
நாடு அது மலை நாடு சுவாமி.
சுவாமி.
வெற்றிமுடை தாதைக்கும் வேம்புக்கு பெண்ணைக்கும் சுற்றும் பெருமழை தோன்றுமே. கற்றோர் திறந்தாங்கும் தாங்கும் அறம் தாங்கும் தொண்டை அரசு. மேற்கு பவளமலை வேங்கட நேர்வடக்காம் ஆர்க்கும் அவர் அணிகளுக்கு தெற்கே பினாகினி திகழ் 20 காதம் கொண்டது எங்களுடைய தொண்டை நாடு.
ஒரு மக்களுக்கு சொல்லக்கூடிய தகுதி எத்தனை பேருக்கு இருக்கு அப்படின்னு பார்க்கணும். உலகத்துல ரெண்டே அறிவு தான், ஒன்னு சிந்தித்த அறிவு, இன்னொன்னு சேமித்த அறிவு. நான் சிந்திச்சு வச்சிருக்கக்கூடிய அறிவு மத்தாரு சேமிக்கத்தக்கன அறிவா இருக்கணும், மத்தாரு சேமிக்கக்கூடிய அறிவு நான் சிந்திக்கத்தக்கன அறிவா இருக்கணும். அதனால எந்த கோணத்துல பேசுறான் விவரத்தை, அதனால தான் விவரமா பேசுவோமான்னு கேட்டேன். பேசுவோமா?
சில பேர் சில வார்த்தைகளை சொல்லிட்டு இதுக்கு என்னங்க விவரம்னு சொன்னோம்னா அதையே முதல்ல விவரமா சொல்ல தெரியாம தடுமாற்றமா நிற்கிறவங்களெல்லாம் பார்த்துருக்கேன் நான்.
சரி, உண்மைதான்.
ஆனால் இதில் இவ்வளோ விஷயங்களை தெரியாத விஷயத்தை கூட தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கிறவன் விவரமானவன் அப்படின்னு சொன்னீங்க பார்த்தீங்களா?
உண்மைதாத்தா.
அது ஒரு தனி திறமை தான், அது உண்மைதான்.
அந்த இடத்தை நிரப்பணுமா இல்லையா? உண்டுதானே வழிநாயகம்.
இப்போ நீங்கள் எப்படி தெரியாத விஷயத்தை தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கிறாளா, இல்லை தெரிஞ்ச விஷயத்தை தெரிஞ்ச மாதிரியே பேசுகிறாளா? நீ எந்த வகைங்கிறேன்?
நான் மூணு ரகமே கிடையாது, மூணாவது ரகத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு ரகம். தெரியாத ஆள் வந்தா கூட அவங்களை தெரிஞ்ச மாதிரி கொண்டு வர ரகம்.
ஓ, அதுதான் திறமை.
சரிங்களா? அதுதான் திறமை.
தெரிஞ்ச ஆளைய படித்த விஷயத்தையே ஒரு சில பேர் பேசின உடனே மறந்து போயிடும்.
கண்டிப்பா. சரி.
ஒரு சில பேரை சந்திச்ச உடனே பேசும் பொழுது நம்ம எப்பவோ படித்த விஷயங்கள்லாம் ஞாபகத்துக்கு வரும்.
பட்டுன்னு ஞாபகத்துக்கு வரும். உண்மைதானே?
நீங்கள் எப்படி ஞாபகத்துக்கு வர்றாளா?